குழந்தைய வளர்க்கும்போது என்ன சொல்லி வளர்க்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது எப்படின்னா, அதுதான் வந்து பிற்காலத்துல அவன முட்டாளாக்குதா, இல்ல மூட நம்பிக்கையினுடைய பெரிய அடிமையாகுதா அப்படிங்கிறது இருக்கு. ஸோ நான் வளர்ந்த வரை சொல்றேன் பாருங்களேன். எங்கள பொறுத்தளவுக்கு எங்க வீட்ல நல்ல நாள், கெட்ட நாள், நல்ல நேரம், கெட்ட நேரம், இந்த நாள், அந்த நாள் அப்படின்னு சொல்லி எந்த விதமான பாகுபாடுமே கிடையாது. எங்களுக்கு சூழ்நிலைய வந்துட்டு எல்லா சூழ்நிலையுமே எங்களுக்கு சாதகமாவே சொல்லி வளர்த்துருக்காங்க. ஒண்ணு சொல்றேன் பாருங்களேன். நான் ஒரு எக்ஸாமுக்கு போறேன்னு வச்சுக்கோங்களேன். படிக்கல அன்னைக்கு நான் எக்ஸாமுக்கு. ஆனா நான் எக்ஸாமுக்கு போகணும். அப்ப எங்க வீட்ல இருந்து கண்டிப்பா நீ எக்ஸாமுக்கு போகணும்ப்பா, நீ போப்பா அப்படிம்பாங்க. ஸோ எக்ஸாமுக்கு போறேன். போயிட்டு சப்போஸ் நான் வந்து எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ திரும்ப வந்து சொல்லுவேன் எங்கள் அப்பாட்ட, இந்த மாதிரி எக்ஸாமுக்கு போனேன், எக்ஸாம் ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னா என்னமா சொல்லுவாங்க, நீ தான் படிக்காம தானே போன, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அப்படிம்பாங்க. ஸோ அப்போ எனக்கு எகெயின்ஸ்டாக சொல்ல மாட்டாங்க, எனக்கு சாதகமாக சொல்லுவாங்க. சப்போஸ் அதே மாதிரி படிக்கவே இல்லை, திருப்பி இன்னொரு எக்ஸாமுக்கு நான் போகிறேன், அப்போ நான் பாஸ் ஆகிட்டேன், நல்ல மார்க்கே நான் எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன சொல்லுவாங்க தெரியுமா, வந்தா சொல்லுவேன், இந்த மாதிரி படிக்கவே இல்லை, ஆனால் போய் எக்ஸாம் நல்ல மார்க் எடுத்துட்டேன்ப்பா அப்படின்னு சொன்னா, சரி எனக்கு தெரியும் உன்னை பற்றி, நீ நல்லா புத்திசாலியான ஆள் அப்படிம்பாங்க. ஸோ எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பேரண்ட் வந்துட்டு ஒரு சூழ்நிலையை வந்துட்டு அவங்களுக்கு சாதகமாக, குழந்தைங்களுக்கு சாதகமாக எப்பயுமே கிரியேட் பண்ணிட்டே இருக்கணும். தவறுதலாக போயிட்டு மூட நம்பிக்கையில் இன்னைக்கு சனி, 7.5 நாட்டு சனி, 8.5 நாட்டு சனி, இன்னைக்கு அந்த பிறை இந்த பிறை, இன்னைக்கு இதை செய்யக்கூடாது, செவ்வாய்க்கிழமை அதை செய்யக்கூடாது, சனிக்கிழமை இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி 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 வளர்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஃபியூச்சரில் அவன் எதையோ ஒரு விஷயத்துக்கு அடிமையாகிட்டே வர்றான். அவன் ஒரு லைஃப்பை லீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கையிலேருந்து மூட நம்பிக்கைக்கு அடிமையாகிறான். ஸோ நம்ம வந்து ஒருத்தனை வந்து திருத்தலாம், தவறு செய்யறவனா திருத்தலாம், ஆனால் ஒரு முட்டாளை திருத்த முடியாது. மூட நம்பிக்கையில் அடிமையானவங்க தான் முட்டாளாவே மாறிடுறாங்க. அது வந்து ஒரு ட்ராக் ஆஃப் லிவிங் தான் அது ஆக்சுவலாக. அந்த லிவிங் எங்கேருந்து வருதுன்னா சைல்டுஹுட்லேருந்து வருது. ஸோ உங்கள் குழந்தைக்கு சொல்லி வளர்க்கும் போது வீட்டில் சாமி கும்பிடுங்க சாமி கும்பிடுங்க சொல்லவே இல்லை. இதுக்கும் ஆத்திகத்துக்கும் நாத்திகத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்கள் சாமி கும்பிடுங்க, பக்தரா இருங்க, எல்லாம் செய்யுங்க, எல்லா வழிபாடும் பண்ணுங்க. ஆனால் மூட நம்பிக்கையை திணிச்சிடாதீங்க. இதனால தான் இது நடந்துச்சு, இதனால தான் அது நடந்துச்சு, இன்னைக்கு நல்ல நாள், நாளைக்கு கெட்ட நாள், இதை செய்யாத அதை செய்ய, எல்லா நாளுமே நல்ல நாள் சொல்லி வளங்க. நீ உயிரோடு இருக்க ஒவ்வொரு நாளுமே நல்ல நாள் தான். அவனுக்கு ஏற்ற மாதிரி அவன் சூழ்நிலையை நீங்க சொல்லி கொடுத்துட்டே இருங்க. உன்னால் தான் இந்த சூழ்நிலை இவ்வளோ பெட்டரா இருக்கு, நீ வந்து இவ்வளோ பிரமாதமா பண்ற அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை வளர்ச்சிக்கிட்டே வரும்போது அவன் லைஃப்பை லீட் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ராங்கா, ஸ்டபனா, அருமையா லீட் பண்ணுவான். ஆனா நீங்க சின்ன பிள்ளையில மூட நம்பிக்கையை சொல்லி சொல்லி வளர்க்கும் போது அவனால ஒரு டிபெண்ட் மாதிரி ஹேண்டிகேப்டாக வளர்ந்துருவான். ஸோ உங்க குழந்தைய நீங்க ஹேண்டிகேப்டாக வளர்க்கணுமா இல்லை ஒரு தைரியமான ஒரு ஆளை வளர்க்கணுமா உங்க கையில தான் இருக்குது. சின்ன வயசுல மூட நம்பிக்கையில விதைக்காதீங்க. மூட நம்பிக்கையை விதைக்கும் போது அவன் முட்டாளா மாறிடுறான். தவறு செய்யலாம், தவறு செஞ்சீங்கன்னா திருத்திக்கலாம். ஆனா முட்டாளா மாறிட்டீங்க மூட நம்பிக்கையெல்லாம் கண்டிப்பா திருந்தவே முடியாது. தயவு செய்து சொல்றேன், குழந்தைய கரெக்டா வளங்க. அந்த சூழ்நிலையை ஃபுல்லா அவங்களுக்கு சாதகமா சொல்லுங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே நீங்க வந்து டீச் பண்ணுங்க.